3 பேர் குகைவாசிகளாக இருந்த குகைக்குள்ள போனாங்க, குகைக்குள்ள போயிருந்தாங்க தான். அந்த சம்பவம் எனக்கு நம்ம நல்லாவே தெரியும். அதுல ஒரு சம்பவத்துல முக்கியமான ஒரு பகுதியை நாங்கள் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர், ஒரு மனிதர் சொல்றாரு என்ன, எனக்கு ஒரு சொந்தக்கார பெண்மணி இருந்தா, அவ நான் என்ன செய்தேன், அழகாக எல்லோரும் விரும்புவதை போன்று நானும் விரும்பினேன். அந்த அளவுக்கு கடுமையாக என்ன செய்தேன், விரும்பினேன். ஒரு முறை அவர் நான் பல முறை என்ன செய்தேன், தவறான முறையில் அணுக ஆரம்பித்தேன். நான் அவ என்ன செய்யவில்லை, தவிர்த்து கொண்டே போனான். ஒரு முறை எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சு. என்ன சந்தர்ப்பம்? அவர் பெரிய ஒரு வறுமையில சிக்கி இருந்தா என்கிட்ட பொருளாதாரத்தை கேட்டு வந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தினேன், அதுக்கு நிர்பந்தித்தேன். அப்ப நிர்பந்தித்தேன், எப்படி நிர்பந்தித்தேன் தெரியுமா? இப்படி நிர்பந்திச்சவர் பெரிய பொருளாதாரம் உள்ளவராக இருக்கல, வசதி உள்ளவராக இருக்கல. இவர் சொல்றார், வஸஐது ஃபீஹா சஅயஹா, கடுமையாக நான் அதுக்காக வேண்டி உழைச்சேன், தவறு செய்யறதுக்கு உழைச்சி தீனார்களை தேடினேன், பணத்தை சம்பாதிச்சேன் என்றார் அவர். சம்பாதிச்சு கையில் எடுத்துக்கண்ணு, எடுத்த பின்னால அவ உடன்பட வச்சு விபச்சாரத்திற்காக நான் நிர்பந்தித்து உடன்பட வைத்து அழைத்து சென்றேன், விபச்சாரம் செய்வதற்கு. அந்த நேரத்தில் இந்த உலகத்தில் இறைவனை தவிர என்னை பார்ப்பதற்கு என்ன வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்ட்ட சொல்றார், உன்னை தவிர வேறு யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. அந்த நேரத்தில் அந்த பெண்மணி என்று சொன்னா, இத்தகில்லாஹ வலா தஃபுத்தல் காத்தம இல்லா பிஹக்கி, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், முறையாக அன்று என்னை அணுக வேண்டாம் என்று சொன்னான். யா அல்லாஹ், நான் அந்த இடத்துல என்ன செஞ்சேன், அதை விட்டு விட்டு எழும்பினேன். எழும்பி விட்டு என்ன சொன்னேன் தெரியுமா? அல்லாஹ்வை பயந்து கொண்டு போற நேரத்தில் நான் என்ன சொன்னேன், விபச்சாரத்தை விட்டுட்டு இந்த பணமும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்தேன். நான் எதை நினைச்சு உழைச்சனோ அதை விட்டு விட்டு பணத்தையும் கொடுத்து விட்டு நான் வந்தேன். நான் செய்தது யா அல்லாஹ் உனக்காக செய்தேன் என்று நீ அறிந்திருந்தால் நீ என்ன செய், இந்த ஃபஃப்ருஜ் அன்னா ஃபுர்ஜா, இந்த கல்லை கொஞ்சம் விளக்குனா. இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய என்ன தெரியுமா? அல்லாஹ் அந்த பாவத்துக்கு போனது, நெருங்கினது, எடுத்த முயற்சி எல்லாத்தையும் மன்னிச்சா. எப்ப மன்னிச்சா? பாவத்துல பொறுமை காத்த உடனே. அந்த பாவத்துல அவர் பொறுமையாக எழும்பி வந்தாரே, அந்த தீனார்களை விட்டு விட்டாரே, இந்த தீனார்ல உழைச்சு அதையா எடுத்துட்டு போகலாம் தானே, நான் அதையும் விட்டனே, அதை அல்லாஹ்விடத்துல அவர் சொல்லி காட்டுகிறார், இதை உனக்காக நான் செய்திருந்தால். அன்புள்ள சகோதரர்கள், அப்படி நினைத்து பாருங்கள். இந்த மாதிரி பாவம் என்கின்ற விஷயங்களில் பொறுமை என்றதை பழக்குங்க. நாங்க விடுதலை பழக்கி வைத்திருக்கிறோம், விடுதலை அல்ல, பொறுமை என்பதை நீங்கள் பழக்கி பாருங்கள். உங்களோட உள்ளம் ஒவ்வொரு நிமிடமும் ஈமானி என்பதை உணர்ந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் உணர்ந்து கொண்டிருக்கும். உங்கள் ஒவ்வொரு பாவத்தை விடுகிற நேரத்தில் உங்களோட கண் கலங்கும். நாங்க அப்படி இதுவரைக்கும் ஃபீல் பண்ணிருக்கிறோம் நினைச்சு பாருங்க. பாவத்தை விடுகின்ற நேரத்தில் கண் கலங்கும், இபாதத்துக்காக போராடுகின்ற நேரத்தில் கண் கலங்கும். ஏன்? உங்களோட உள்ளத்தில் நீங்கள் ஒரு பொறுமை என்கின்ற ஒரு பகுதியை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். வமை யுசப்பிர் சப்பரஹுல்லா, யாரெல்லாம் பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பொறுமையை வழங்குவான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொறுமையை நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்பத்தை காணுவதற்கு ஒரு சிறந்த வழி இது. கடைசியாக நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருந்தாலும் இந்த நான் சொன்ன விஷயங்களை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் சில சம்பவங்களை சொல்லுகின்ற கடமையில் இருக்கிறேன்.
ஏன்னா நான் இதை சொல்வதன் மூலம் நீங்க அந்த சம்பவங்களை புரிந்து கொண்டால் இந்த விஷயங்களை உங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இருந்த 4 மகளார்களில் மூத்த மகள் தான் ஜைனப். மூத்த மகள் ஜைனப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலேயே திருமணம் முடிச்சு வச்சார். யாருக்கு? அபுல் ஆஸுக்கு. அபுல் ஆஸ் யாரு? அதாவது ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி ஹாலா என்பவருடைய மகன். அப்ப சாட்சியிட அல்லது என்னது சாட்சியிட புள்ள. அவர் தான் முடிச்சு, நல்ல பண்புள்ளவரும் தான் திருமணம் முடிச்சு வைக்கிறான். நான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு இறைவனை மாத்திரம் நம்பி எதிர்பார்த்து மக்களுடைய விமர்சனங்களை சட்டை செய்யாமல் பொறுமையோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த உதாரணம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. இவன் திருமணம் முடிச்ச பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை சிறந்த முறையில் போகுது. நபி அவர்களுக்கு என்ன கிடைக்குது? இஸ்லாம் கிடைக்கிறது. இவர் அபுல் ஆஸ் ஒரு பிரயாணத்தில் இருந்து திரும்பி வாராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அப்போ சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், எனது தந்தை நபியாகி விட்டார், அவருக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கங்கன்ற நம்பிக்கை இருந்துச்சு அவருக்கு. கணவன் என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார். கணவர் என்ன சொன்னாரு? ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக நான் மதம் மாறிவிட்டேன் என்று எங்கள் சமுதாயம் பேசுவதை நான் விரும்பவில்லை. அதே நேரம் உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல, உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல என்று சொல்றாங்க. அப்ப அவர் உண்மையை விளங்குறாரு, ஆனா சமுதாயத்தில் அவமானப்பட ஒரு விருப்பம் இல்லை. காலம் இப்படி ஓடுது. காவிர்களோடு திருமண பந்தம் இல்லை என்ற சட்டமெல்லாம் மதீனாலே இறங்குச்சு. அதே நேரத்துக்கு கடைசி காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள் ஊரை விட்டு. நபி அவர்களோடு உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா பிரயாணம் போறாங்க, ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா பிரயாணம் போறாங்க, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா பிரயாணம் போறாங்க, அவருடைய கணவர்மார் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, அலி ரதியல்லாஹு போறாங்க. ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா குழந்தையோட வராங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் குழந்தையோட வராங்க. அல்லாஹ் தந்தையே, நான் என்ன செய்ய, ஹிஜ்ரத்தா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, உங்கள் கணவரோடு இருந்து கொள்ளுங்கள், உங்களோட கணவரோடு என்ன செய்யுங்க, இருந்து கொள்ளுங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அதாவது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மக்காலே இருந்தான். பின்னால பத்ர் யுத்தம் நடக்கிறது. பத்ர் யுத்தத்தில் காவிர்களுடைய அணியில் அபுல் ஆஸ் கலந்து கொள்கிறார். ரபி அவர்களுடைய மருமகன் மாமனாருக்கு எதிராக யுத்தம் செய்கிறார். அந்த யுத்தத்தில் பத்ர் யுத்த வெற்றியின் பொழுது அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார். நபி அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை, நபி அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை, ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை.
ஏன்னா அவர் மோசமான கணவராகவும் இல்லை, பண்புல நல்ல கணவராக இருந்தார், கொடுமைப்படுத்தலாம் இல்லை. ஆனா கொள்கையில் அவர் என்ன செஞ்சாரு, அப்படிப்பட்டவராக இருந்தார். இந்த நேரத்தில் ஷகீக் இப்னு ரபியை தம்பியை என்ன செய்யறாங்கன்னா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அணுகி, யாரு அபுல் ஆஸ்ல தம்பியை அணுகி மாலையை கலட்டி கையில கொடுத்து சொல்றாங்க, நபி அவர்கள் பரிகாரம் வாங்கி விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள், என் கணவரை விடுதலை செய்ய சொல்லுங்கள். நபியோடைய மகளார் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப மாலை எடுத்துட்டு ஷகீக் இப்னு ரபி என்ன செய்யறாரு, மதீனாவுக்கு போறாங்க. மாலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைக்கு வருகிறது. கைக்கு வந்தவுடன் பக்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஏன் அழுதார்கள் தெரியுமா? இன்னஹா இக்து ஹதீஜா, ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இது ஜைனபுக்கு ஹதீஜா கொடுத்த மாலை என்று சொல்லி நபி அவர்கள் அழுதார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிமிடம் நபி அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், சிலவங்களை சும்மா விட்டாங்க, பரிகாரம் வாங்கிட்டு விட்டாங்க. அப்படி சும்மா விட்டவர்களில், பரிகாரம் வாங்காமல் சும்மா விட்டவர்களில் இந்த அபுல் ஆசையும் நான் ஆக்கட்டுமா அப்படின்னு நபித்தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள். நபித்தோழர் என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்வின் தூதரே, அப்படி விட்டு விடுங்கள் என்கிறார்கள். அந்த அதாவது மாலையை எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் அபுல் ஆசை தனி அழைத்து சொல்கிறார்கள், மாலையை கொடுத்துட்டு இதை நீங்கள் முறையாக பார்த்து கொள்ளுங்கள், இது ஹதீஜாவுடைய மாலை, எனக்கு என் மகளை திருப்பி அனுப்புங்கன்னாங்க. ஜைனப ரதியல்லாஹு அன்ஹாவை திருப்பி அனுப்புங்கன்னாங்க. ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா உமாமாவை சுமந்து கொண்டு, உமாமா ரசூலுல்லாஹோட பேத்தி, ஹசன் ஹுசைன் மாதிரி உமாமா ஒரு பேத்தி, சுமந்து கொண்டு மதீனாவுக்கு வராங்க. ரெண்டாவது வருஷம் வந்துட்டா தானே, மூணாவது வருஷம் அவ திருமணம் பேசுறாங்க நிறைய பேர். ஏன்னா இப்ப காஃபிருடைய உடன்படிக்கையில தான் நீங்க வந்தீங்கிறாங்க, முடிக்கல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. நாலாவது வருடம், ஐந்தாவது வருடம், ஆறாவது வருடம், ஏழாவது வருடம் வரைக்கும் திருமணம் பேசினாங்க, முடிக்கவே இல்லை. யாரையும் அவ சிந்திக்கல, கணவர் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் மனசுல இருந்தது. அது வரைக்கும் அவன் எதிர்பார்த்து இருந்தான். அவருக்கு சமனா இன்னொரு கணவர் அவன் நினைக்கவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலப்பகுதியில் இந்த அபுல் ஆஸ் ஒரு வியாபார கூட்டத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறார், அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி கேபிட்டல் எடுத்துக்கொண்டு சிரியாவுக்கு போறார். நபித்தோழர்கள் கிராஸ் பண்ணி, ஏண்டா முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் அவர்கள் கிராஸ் பண்ணி அவருடைய வியாபார கூட்டத்தை என்ன செய்யறாங்க, கைது செஞ்சு மதீனாவுக்கு எடுத்து வருகிறார்கள். தப்பி ஓடி அபுல் ஆஸ் ஜைனப் ரதியல்லாஹுடைய வீட்டுக்குள்ள நுழைறாங்க. நுழைஞ்சு சொல்றாங்க, எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை காப்பாத்தி தந்துருங்க, மக்காவில் உள்ள எல்லாரோட சொத்தும் அதில் என்ன செய்து இருக்கிறது அப்படின்றாங்க. உடனே ஜைனப் ரதியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார்கள். அவ்வளவு நேரத்தில் இருந்த அன்பை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனது கணவருடைய சொத்தை திருப்பி கொடுக்க இயலுமான்னு கேட்கிறாங்க. உடனே நபி அவர்கள் சொன்னாங்க, அதாவது என்னிடத்தில் அந்த உரிமை இல்லை. நபித்தோழர்களை அழைத்து சொல்றாங்க, ஜைனப் இப்படி கேட்கிறா, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க விரும்பினா தான் என்ன செய்வேன், நான் செய்வேன் என்றாங்க. உடனே நபித்தோழர்கள் சொன்னார்கள், ஜைனப் யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு நாமும் பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு அவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்ச சொத்தையும் திருப்பி அனுப்புறாங்க. அந்த நேரத்தில் ஜைனப் அபுல் ஆசை அழைத்து கேட்கிறார்கள், இன்னும் இஸ்லாத்துக்கு வர மாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. இல்லைன்ட்டு போயிட்டார்.
அவ்வளவு சொத்துக்களை எடுத்துட்டு என்ன செய்யறாரு? இல்லை என்றுட்டு போய் விடுகிறார். போய் மதீனாவிலே மக்காவுக்கு போய் சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு, சொத்துக்களை எல்லாம் ஒப்படைச்சிட்டு மக்காவுக்கு வருகிறார். நபி அவர்களிடத்திலே வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட நாள் ஒரு வருடம், ஒரு 7-8 மாதங்கள் அபுல் ஆசும் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த வருடமே மரணித்தார்கள். ஒரு வருஷம் இல்லை, அடுத்த வருடமே என்ன செய்தார்கள்? மரணித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளின் மரணத்தை நினைத்து உமாமாவை தூக்கி கொண்டு தொழுவார்கள். உமாமாவை தாய் இல்லையே, தாய் இல்லாத அந்த கவலை ரசூலுல்லாஹ் உமா தூக்கிட்டு தொழுதாங்கட்டு வருமே, அதெல்லாம் உமாமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்க? நபி அவர்கள் கையில வைத்து தூக்கி கொண்டே தொழுதார்கள். ஆனால் கவலைக்குரிய விடயம், தூக்கி கொண்டு தொழுத அந்த தூதரும் அடுத்த வருடம் மரணித்து விடுகிறார்கள். தூக்கி கொண்ட தூதரும் என்ன செய்யறாங்க? அடுத்த வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது இந்த சம்பவத்தை நாங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்க்கையில் கண்ட சந்தோஷம் என்ன? நம்மளோட வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில், எமது வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் கண்ட சந்தோஷங்கள் என்ன என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. நமது வாழ்க்கை எங்கே இருக்கிறது, அவர் வாழ்க்கை எங்கே இருக்கிறது? அந்த அவ்வளவு பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா தன் கணவனிடத்திலிருந்து எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு என்ன? மாலையை கலட்டி கொடுத்த நேரத்தில் அவருடைய உள்ளத்திலிருந்த எண்ணம் என்ன நினைச்சு பாருங்க. வியாபார கூட்டம் அகப்பட்ட நேரத்தில் தன் கணவனை காப்பாற்றி விட்டாங்களே, அந்த எண்ணம் என்ன? ஒரு பெண் 7-8 வருடங்கள் சிறந்த நபித்தோழர்கள் திருமணம் பேசுகின்ற பொழுது முடிப்பதற்கான அத்தனை தகுதி இருந்தும் என்ன செய்யல, முடிக்கவில்லை. தன் கை குழந்தையோடு என்ன செஞ்சா, தனிமையில வாழ்ந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத, அதாவது மிகப்பெரிய சம்பவங்களில் தன் பிள்ளைகளுக்காக அழுதார்களே, அதுவும் ஒன்று. தன் பிள்ளைகளுக்காக ஏன் நம்முடைய கண் முன்னாலே 6 பிள்ளைகள் மரணித்தார்கள். 6 பிள்ளைகள் மரணித்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவரை தவிர அவருக்கும் நபியர்கள் சொன்னார்கள், நீங்க தான் அவசரமா என்னோட வந்து சேருவீங்க நாங்க மரண தருவாயிலில். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற நிறைய சம்பவங்களை நீங்கள் படியுங்கள். படிக்கின்ற நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஈமானிய இன்பம் என்பது இந்த இஹ்லாசான வாழ்க்கை, இந்த பொறுமையான வாழ்க்கை, கதிரை நம்பிய வாழ்க்கை, அதே போன்று சடரீதியான பார்வையற்ற வாழ்க்கை, இது போன்ற எல்லாமே அவர்களது வரலாற்றில் அப்படியே இலையோடி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். சொத்தில்லாத காலத்தில் அவர்கள் பொறுமையோடு யுத்தம் செய்து ரத்தம் சிந்தி உயிரிழந்து வாழ்ந்தார்கள். சொத்து கிடைத்த காலத்தில் எல்லாம் கிடைத்து விட்டது என்று அவர்கள் வாழவில்லை. எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? அதுல ஒரு பற்றற்றவர்களாக, அதை பற்றிய வேதனைகளோடு முழுமையாக அனுபவிக்கக்கூடிய மனநிலை இல்லாதவர்களாகத்தான் மரணித்தார்கள். எப்ப பார்த்தாலும் என்ன செய்வாங்க? முந்திய நபித்தோழர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். என்ன காரணம்? இஹ்லாசான வாழ்க்கை சகோதரர்களே. இறைவனை மாத்திரம் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை எம்மிடத்தில் வரும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மரணம் வரும் வரைக்கும் எமது உள்ளத்தை எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு சொத்துக்களாலும் மாற்ற முடியாது. ஒரு உயர்தரமான இன்பத்தை மஸ்ஜிதுகளிலும் சுஜூதுகளிலும் திக்ருகளிலும் எமது தனிமைகளிலும் நாங்கள் காணுவோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நல்லதொரு இன்பமான வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.